நீ என்கிட்ட எடுத்து கொடுக்கணும், அவர்கிட்ட எதுக்கு எடுத்து கொடுக்குற? அவர் யாரு உனக்கு பைத்தியம்?
நீ எதுக்கு அந்த ட்ரெஸ் மாத்தி போனல?
சரி, உன்னை ஏமாத்தி எடுத்துட்டு போயிருந்தானா என்ன பண்ணிருப்ப?
எப்படி ஏமாத்தி எடுத்துட்டு போயிருப்பாரு?
எப்படி ஏமாத்திட்டு போயிருந்தானா?
நான் தலை மாட்டேன்.
அவர் மூஞ்ச பாரு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குது, ஏமாத்துற மாதிரி தான் இருக்குது. இவ்வளவு நேரம் என்ன ஏமாத்தலையா? அப்ப சொல்ல வேண்டியதானே நீ இவர்கிட்ட தான் கொடுத்து என்கிட்ட நீ சொல்லி இருக்கணுமா இல்லையா?
இல்ல, நாங்க தான் பவுச்சர் வச்சு.
செயினா
வாட்டர் பாட்டில் மூடி கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு வாட்டர் பாட்டில்.
சோ என்ன ஏன் அப்படி சாவடிக்கிறீங்களே தெரியல நீங்களாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சுக்கு வந்து குட்டி ஏஞ்சலை கூப்பிட்டு வந்திருந்தோம். ஆல்ரெடி வந்து ஒரு தடவை வந்து குட்டி சொல்லி ஏஞ்சலை வந்து கதற விட்டுருந்தோம் ஒரு prank ல. இப்போ ஏஞ்சல் என்ன ஆசைப்பட்டுச்சுன்னா, நான் அது மாதிரி குட்டியை வந்து பயங்கரமாக prank பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக குதிரை சவாரி ஏறிப்பாங்க. அப்போ வந்து கழுத்துல இருந்த செயின் வந்து கழண்டி விழுந்துச்சு. கொக்கிலி எனக்கு தெரியாது, பாப்பா தான் எடுத்து வந்து கொடுத்துச்சு. செயின் விழுந்துருச்சுனாட்டு. இப்போ அந்த செயின் வந்து என்கிட்ட தான் இருக்கு. அந்த செயினை தான் காணான்னு தேடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கதரை விட போகிற கதறி நல்லா அள வச்சு அதுக்கப்புறம் செயினை கொடுக்க போகிறோம். தேடிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே எதுவும் தெரியாத மாதிரியே போவோம். ஏன்
செயினை காணோம் நான் இந்த.
செயினை காணுமா?
ஆமாண்ணா
இப்போ வாங்க செயினா ஒரு பவுனு தடிப்பா அப்படி இப்படி இருக்குமே பாம்பு மாதிரி.
ஆமாண்ணா
புது எங்க
உங்களால தான் எல்லாமே. அப்பயே
கையில செயின் வச்சிருந்தேன், பாத்தீங்களா?
ஆஹா. What nonsense you are talking about me?
விளாடாதம்மா, வாமா போலாம், பானிபூரி வாங்கி தரேன்.
நான் அமைதியா இருங்கண்ணா, நீங்க விளையாடாதீங்கண்ணா. உங்களால தானே இவ்வளவு பிரச்சனையும்.
என்ன உண்மையாவே காணுமா?
செயின் வேற காணோம்ண்ணா இப்போ.
மண்ணுல விழுந்தா எப்படி செயினும் கிடைக்கும்?
கூட வந்தாலே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் தான் ஆகுது நம்மளுக்கு. நான் அதான் சொல்றேன்,
அப்ப நானா செயினை திருடிட்டு போனேன்?
நான் வீடியோ எடுக்க வந்ததே தப்பு தானே உங்க கூட. இப்போ ஒரு பவுன் செயின் நான் சும்மா இல்ல, நான் ரேட் எவ்வளவு
எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கணும் தெரியுமா?
ஒரு பவுன்னா 80,000 வரும்.
70,000 ரூபாய் வரும்.
80,000 வருமா?
நீங்க வாங்கி தரீங்களா இப்போ? உங்க கூட தான் வந்தேன்.
நான் ஏன் வாங்கி, நான் வந்து செயினை நானா அறுத்துட்டு போனேன்.
அப்புறம் நான் அமைதியா இருங்க, தேடி கொடுங்க எங்களுக்கு கூட.
என்ன வந்து வாங்கி தர சொல்றேன்?
தேடுங்க.
உங்க கூட தானே நான் வந்து நாங்க கீழே விழுந்தோம்.
ஒருவேளை இவரு தான் எடுத்து வச்சுக்கிட்டாரான்னு தெரியல.
பா ஏன் இப்ப ஏன்னா நானே செயின் போட்டிருக்கேன். எனக்குன்னா என் செயின் நல்லா கொக்கி போட்டிருக்கேன் இருக்குது.
தேடு.
ஏய்,
ஏ நீ வா, நீ இந்த பக்கம் வந்து தேடு ஃபர்ஸ்ட். அவர் கிடக்குறாரு.
அவ்வளவு நேரம் தேடி
குச்சி எடுத்துட்டு வருவா.
நான் அமைதியா போங்கண்ணா,
ஒன்னால விஷம் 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 விஷம்.
ஒரு குச்சி
வெறுப்பு ஏத்திட்டு இருக்காதீங்கண்ணா, தேடி கொடுங்கண்ணா. ஏன்னா அப்படி பண்றீங்க?
தேடு. எனக்கு என்ன தெரியும், நானா தொலைச்சேன்?
என்ன நீங்களா தொலைச்சீங்கன்னா வேலையா?
எந்த இடத்துல விழுந்தது?
இங்கதான் இங்க
இப்படி யாராவது தேடுவீங்க? நான் ஒரு பவுனை போய் எப்படி தேடிட்டு இருக்கீங்க?
என்ன காலை வச்சு பரவாயில்ல வந்துருமா? நீ வந்து பார்த்தா நீ தேடுற மாதிரி லட்சத்தை போட்டு மண்ணை மூடி வைக்கிற மாதிரி இருக்கு.
அப்ப நோண்டுங்க நோண்டுங்க. நான் வெறுப்பு ஏத்திட்டு இருக்காதீங்க, நில்லுங்க. டென்ஷன்ல இருக்கேண்ணா.
எங்கங்க போனீங்க? எங்கங்க போனீங்க? எங்க
இந்த பக்கம் தான் வந்துட்டு இருந்தேனே. ஸோ இப்பதான்
இப்படிதான் தேடுங்க. நான் இப்படி
தேடிட்டு தான்மா இருக்கேன். எப்ப திறந்து காணோம்?
இப்பதானே
கஷ்டப்பட்டு வாங்கணுமே நாங்க. இவங்க கூட வந்ததே தப்பு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல.
இந்த இந்த புடி, இதை புடி, நீ தேடு, இந்த பக்கம் நீ தேடு.
நான் அமைதியா இருங்க, நான் உங்க கூட வந்ததானே பிரச்சனை. நான் அப்பயே
ஏம்மா ஏன் கூட வந்து நானா செயினை அறுத்துட்டு போனேன்? தொலைஞ்சு போனா நான் என்ன பண்றது?
நீங்க அறுத்துட்டு போல கீழே உங்களால தானே நான் விழுந்துச்சே. இப்போ எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க. இப்போ
இப்ப உங்க கூட வரலன்னா எங்க வீட்டுல எங்க சைன் இருந்திருக்கும் கண்டிப்பா.
வெறுப்பாவுது. புது செயின் வேற, நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல.
இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லு.
அம்மா உன் செயினை நீ தான் தேடணும், நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த புடி, இந்த கம்பை புடி. நான் அந்த கொம்பை எடுத்துட்டு
அவளை காலை தேடிட்டு இருக்காள, அவளை விடுங்க, நீங்க கம்ம பிடிச்சிட்டு இருங்க.
இன்னொரு கம்பை எடுத்துட்டு வரல, தேடுங்க. இதோ கம்பை எடுத்துட்டு வந்து தேடுமா.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கே, கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
நம்ம போலாங்க, நமக்கு அது சம்மந்தம் இல்லை.
என்ன சம்மந்தம் இல்ல? என்ன சம்மந்தம் இல்ல?
என்ன நான்
சம்மந்தம் இல்ல, நான் இப்ப எல்லாத்தையும் உடைச்சிருவேன்.
என்ன ஏன் நான் எடுத்து வைக்கல செயினை?
தேவையில்லாமலாம் பேசாதீங்க. என்ன
இப்ப உங்க கார்லாம் பறக்க போகுது பாருங்க. வா, கார் நம்ம
நம்ம கிளம்பலாங்க வாங்க. நான் ஒரு அளவு தான்.
இந்த மாதிரி நான் நில்லுங்க, நான் ஒழுங்கா நில்லுங்க.
பின்ன
நான் ஃபர்ஸ்ட்
உங்களால தான் நான் உங்க
அப்ப நான் எடுத்து வச்ச மாதிரி சொன்னேன்.
சைடா காணும்னு சொல்லி தேடாம நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா என்ன கதை?
80,000
உங்க கூட இருந்துதான் தொலைஞ்சு போயிருந்தா நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும்.
அதுதான் நான் கூட நான் தேடுறேன், நான் ஒரு மணி நேரம் தேடுறேன்.
என்ன தேடுறீங்க நீங்க?
இங்கே பாய் போட்டு போட்டு தேடவா?
நான் என்ன பார்த்தா எப்படி இருக்குது உங்களுக்கு?
அதே பாயில எடுத்துட்டு வந்து
ஏதோ கவரிங் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. தங்கம்னு சொல்லிட்டு இருக்கேன், காணோம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அதுதான் பாப்பா
ஒரு மாசம் கூட என்ன ஆகல, வாங்கி கழுத்துல மாட்டோம்னா உங்க கொல்லிக்கண்ணை எடுத்துட்டு வந்து என்னதான் அப்படி பண்ணீங்களோ தெரியல.
யோசிக்காரனா கரெக்டா தான் சொன்னான். வா நம்ம போலாம்.
யோசிக்கார, நீங்க பிரிஞ்சிருவாங்க கூட சொன்னா பிரிஞ்சுட்டீங்களா?
நாங்க பிரிஞ்சிருவோம்லாம் சொல்ல அவங்க இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் இருப்பீங்கன்னு தான் சொன்னாங்க.
அதெல்லாம் நடக்க மாட்டேங்குது.
உங்களதான் சொன்னாங்க கூட இருந்தே சூனி வைக்கிறவங்கன்னு.
அந்த குப்பையில பாரு, நீ
நீங்க போய் பாருங்க அதெல்லாம்.
மணல்ல உளுந்த நகை கிடைக்குமா எங்கேயாவது?
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
அதே மாதிரி கவரிங் வாங்கி தர, கொஞ்ச நாளைக்கு போட்டுக்கோ.
நான் அமைதியா இருண்ணா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலமோ.
இப்ப எதுக்கு அழுவுற?
நான் அழுவாத, நான் பின்ன லூசு மாதிரி பேசிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம்,
தேடி தேடி எனக்கு காலே வலிக்குது. நீ ஆள் ஆளு.
எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம். யார்கிட்ட திட்டுலாம் வாங்கி இது வரைக்கும் ஒரு பொருள் கூட எடுத்தது இல்லை.
நம்ம செயின் இருக்குங்க பத்திரம்.
இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி நான் எடுத்திருக்கேனே. அதுல வீடியோல வேற காமிச்சிருக்கேன்.
என்னன்ட்டு நீ ஏன் வீடியோ போட்ட? கண்ணு அம்மா ஏமா அழுவுற?
அழுவுறேனா பின்ன நான் உங்களுக்கு என்னன்னா தெரியும்?
நான் ஃபர்ஸ்ட் உங்களால தான் வந்து நான் மன்னிப்பு.
அம்மா நான் எனக்கு என்ன தெரியும், அவங்க தொலைச்சிட்டா நான் என்ன பண்ண முடியும்?
நான் ஒன்னும் தொலைக்கலண்ணா. எனக்கு எங்க கலந்து விழுந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
பஜ்ஜி சாப்பிடுறியா?
இப்ப நான் அமைதியா இருங்கண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் கூல் டவுன் பண்ணி இருக்க தேடலாம்.
நான் ஒன்னும்
எனக்கும் ஆனா பசிக்குது.
நான் பஜ்ஜி சாப்பிடலாமா?
ஆனா
நான் இங்க என்ன நகையை பத்தி பேசிட்டு இருக்கேன், இவரு கூட வந்து பஜ்ஜி அது இதுன்னு கேட்டுட்டு இருக்கேன்.
எங்களுக்கு பசிக்குது, அதுக்கு நகை
உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? ஒரு பொண்ணு நகை, ஒரு பொண்ணு நகை காணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. இந்த
அவர்கிட்ட
இங்க பாரு, நீங்க ஒண்ணு
பஜ்ஜி
விட பஜ்ஜி.
பண்ணுங்க, நான் தேடிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் மிளகா பஜ்ஜி சாப்பிட்டு வரோம்.
போதான் எனக்கு பசி எடுக்குது. ஏன்னா இப்படி பண்ற?
நான்
நம்ம மிளகா சாப்பிட்டு வரலாமா சட்னி வச்சு?
நான்
இங்கே தேடி, இங்க அந்த ஃபுல்லா பாத்துரு, அப்புறம் நாங்க இங்கே நாங்க தேடி பார்க்கோம்.
என்னால எப்படி இருக்குது?
பாதிக்கப்பட்ட நீ தான், நம்ம நான் ஏமா தேடணும்?
ஏய் சாப்பிட்டு வந்து தெரியலாமா இல்லைன்னா?
நீங்க தானே அம்மா
சத்தியமா இப்ப நான் உன்னை அடிச்சிருவேன்டி.
ஒரு பொண்ணு வீட்டுக்கு நான் சத்தியமா வரமாட்டேங்க.
என்ன உன்னால தானே வருது பஜ்ஜி எதுக்கு ஞாபகப்படுத்துற?
வீட்டுக்கே வரமாட்டேங்க. வீட்டுக்கு நான் சத்தியமா வரமாட்டேன்.
அந்த கடையில நல்லா இருக்கும். அந்த அக்கா கடையில
நான் ஃபர்ஸ்ட் நீ 50,000 கொடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
50,000 பஜ்ஜி வாங்க போறீங்களா?
80,000 கொடுங்க நாங்க.
80,000 பஜ்ஜி வாங்க போறீங்களா?
என்ன பண்றதுன்னே தெரியலடி,
இப்ப நாங்க வீடியோ போட்டோம்னா எங்க நிறைய பேர் கேட்பாங்க. நான்
என்ன பண்றதுன்னே தெரியல.
தயவு செய்து கொடுத்துருங்க.
இவராலதான் இவ்வளவு பிரச்சனை எனக்கு இப்போ.
சரி பஜ்ஜி சாப்பிட்டு பொறுமையா தேடலாம்.
நான் அமைதியா இருங்கண்ணா.
சரி வா, மத்தியானத்துக்கு மேல சாப்பிட்டு வருவோம், சாப்பிடலாம்.
சட்னியோட நல்லா இருக்குமா? புதினா சட்னி இங்க பாரு.
சாப்பாடுலாம் வேணாம்.
என்ன எனக்கு ஆனா இந்த கார சட்னி தான்.
கார சட்னி பிடிக்குமா? நான்
ஏய், நான் பேசுறது உனக்கு புரியலையா? அச்சு சாவச்சிட போற வெறுப்பேத்திட்டு இருக்க.
இந்த பொண்ணு
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
இந்த பொண்ணு செயினை தொலைச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கு. பஜ்ஜி சாப்பிட கூடாது பீச்சுக்கு வந்தா?
நீங்க அமைதியா இருங்க, அவளை அடிச்சிருவோம். நான் இப்ப வெறுப்புல இருக்கேன், ஓடி போயிடுங்க ரெண்டு பேருமே. என் சைனா காணோம் தேடிட்டு இருக்கீங்க, நீங்க என்னமோ பஜ்ஜி சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
சாப்பிட்டு சாதாரணமா தேடுவோம்.
சும்மா இல்ல, சாதாரண செயினா அது காணாம போச்சுன்னு கம்முன்னு விட்டுட்டு போய் சாப்பிடறதுக்கு. உன்ன வேண்டி எல்லாம் கூட வந்து தாண்டி இப்படி ஆச்சு.
ஐயோ போய் போய் இவங்களை போய் கூட்டு வந்தேன் பாரு.
ஏய், இவராலதான் வந்துச்சு.
அப்பயே சொன்னேன் இவன் கூட வரக்கூடாதுன்ட்டு.
நான் அப்பயே சொன்னேன், நிறைய பேர் இருக்காங்க, இவங்களை வச்சு வீடியோ எடுக்க வேணாங்க, விளங்க
நானும் அப்பயே சொன்னேன்.
ஏய், உன்னை நாங்களா கூப்பிட்டோம், நீ தானே வா வான்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு இருந்தீங்க.
விளங்காது. நான் தான் கூப்பிட்டேன். இதோ போகும்போது பாத்தீங்கன்னா வேலையை காமிச்சிட்டாங்க. சும்மாவே செயினை எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த பழைய
என்ன வேலைங்க நாங்க எடுத்து, நான் சத்தியமா இப்ப சொல்லிடுவேன் மக்களே, சத்தியமா நம்பாதீங்க.
அண்ணா ரிங்கு நீங்க உங்க ரிங்கு செயின் தான் கழட்டுங்க, நாங்க போறோம்.
எங்களை கூப்பிட்டு வீடியோ எடுக்க வச்சுட்டு சைனா காணோம்.
நான் ஏன் செயினை கழட்டணும்?
இப்ப எங்க போய் சொல்லு?
ஏன் ரிங்க கழட்டணும்? ஒண்ணு பண்ணுங்க, இந்த பைக் சொல்லிட்டு கழட்டுமா, கழட்டி சுத்தி தூக்கி அடிப்போம்.
அவன் வேறுனா
அது எங்க விழுதோ அங்க போய் செயினை தேடுவோம். என்ன
நீங்க உங்க செயினை சுத்தி அடிங்க.
அவளுக்கே தெரியும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தானா தெரியும்.
நாங்க அது எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கணும் தெரியுமா?
சரி அழுவாத பாப்பா, நான் வேணா நான் வாங்கி தரேன். நான் 2 மாசம் போட்டேன், பேமெண்ட் வந்து வாங்கி தரேன். வேற அதுக்கு என்ன பண்ண முடியும்?
2 மாசம்ன்றலாம் எங்களால முடியாதுண்ணா.
இது யதார்த்தமா ஆக்சிடென்டா நடக்கிறது.
நான் அமைதியா இருங்க, நான் எப்படி நடக்கும் உங்களுக்கு தெரியும் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை வாங்கணும்னு.
சரி வீடு வேணா, இப்ப சாப்பிட்டு வரலாமா?
அப்போ நாங்க வீடியோ கூட போடாம அப்படியே அப்படியே சைன் சரி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் இருந்தேனே.
அழாத.
இவ்வளவுதான் சரி வீடியோ வச்சு போடலான்னு வீடியோ போட்டதுனால நான் அமைதியா இரு, நான் அது கோல்டுனா.
அப்பா அழுவாத பாப்பா, எனக்கு புரியுது. நான் என்ன
அழுவாதப்பா, அழுவாத.
போட்டிருக்கேன் அந்த பொண்ணு, அதை நீ கேட்க மாட்டியா? உன் கூட தானே வந்துச்சு.
ஏய், கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லையா?
தேடிக்கிட்டு இருக்கேன் நான். எதுக்கு கலக்க முட்றேன்?
எப்படி ஏங்க செயினை தேடுறதுனா இப்படி தேடணும், இப்படியே அங்க தேடுவாங்க செயினை கோலம் போட்டு. நாளைக்கு என்ன கோலம் போடலான்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க வந்து.
நான் செயின் தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
எல்லாரும் என்னை பார்த்து நான் பைத்தியம் மாதிரி பண்றீங்களா? உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு தெரியலையா?
இங்கதானே இருந்தோம்.
நம்ம கோல்டு செயின் தொலைஞ்சிட்டு இருக்க, உட்காந்துட்டு இருக்க பைத்தியம் மாதிரி, பைத்தியம் மாதிரி நீ. அதை கஷ்டப்பட்டு எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வாங்கியிருக்கோம்.
நீ பாத்தியா?
ஏய், நீ அமைதியா இரு.
அடிச்சுக்கங்க ரெண்டு பேரும்.
என்னத்துக்கு
பின்ன அப்படிதான் பண்றீங்க.
நான் அடிச்சுக்கிறோம்?
ஃபர்ஸ்ட் போனா
காசு போனா போயிட்டு செயின் தானே வாங்கி தரேன்.
என்னத்துக்கு நான் சும்மா வேணாம், அது சும்மா ஏதோ கீழே கறந்த பொருள் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. எவ்வளவு ரேட் கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன்.
நம்பவே முடியல நீங்க வாங்கினேன்னு சொன்னா ஃபர்ஸ்ட்.
அப்ப யாருண்ணா வாங்குனது? யார் வாங்குனது?
தெரியலையே, எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்களா?
சத்தியமா
இங்க அங்க பாரு, அங்க பாரு, செயின் தேடுறதா இது?
தேடிக்கிட்டு தான் இருக்கேன் குட்டி. இரு, நான் உனக்கு தேடி நான் இதுக்குள்ள
ஐயோ ஏங்க எவ்வளவோ யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு எடுத்துக்கலாங்க funny video. நீங்க என்னங்க நீங்க கூட்டு வந்து செயினை காணும் நம்ம மேல பழிய போட்டு நான் 80,000 செயின் வாங்கி தரேன், தலையில தாங்க எனக்கு.
நான்
ஆமா ஆமா, கொண்டா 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 கொண்டா. அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
தெரியும் உங்களுக்கு தானே நான் ஃபீலிங்கு,
அந்த பக்கம் தேடாதாங்க, இப்பதான் எச்சத்து போயிச்சேன், அதையே நோண்டிட்டு கிடக்குறேன் போய்.
உங்களுக்கா தெரியும். அவ பாருங்க உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கா
சும்மா நம்ம இந்த விளையாட்டுல இல்லைங்க, இது வச்சுட்டு உள்ள இது வைப்பாங்கல்ல 10 ரூபா காயின்.
ஏதோ பீச்ல உட்காந்துட்டு. ஏய் எந்திரி, ஏல அடிக்கிட்டாங்க உன்னை. எந்திரி எந்திரி, ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு அந்த பக்கம் போ.
அப்ப அவனுக்கு அறிவு இல்லை, இங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம், நடுவுல வந்து தேடிக்கிட்டு தேடுறதுக்கு அவ்வளவு இடம் இருக்கு, போய் தேடாமா.
நான் என் செயினை காணோம், என் தங்க செயினை காணோம். எந்திரிங்கண்ணா, என்னடா இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க?
அண்ணா, நீங்க ஃபர்ஸ்ட் காசு கொடுத்துட்டு பேசுங்கண்ணா.
எந்திரி.
கோல்டு செயின் காணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நானே தனியா யார் வந்தா
அவரு கூட உட்காந்துட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்.
விளையாடாதீங்கண்ணா, ஏந்திருங்கண்ணா.
ஓ பைத்தியங்களா இருக்குதுங்க போல. ஐயோ நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேனே தெரியல.
இங்க அங்க இல்ல, அங்க இங்க வைமா இப்படி. இப்ப நான் பாக்க இரு, ஆன் பண்ணிக்கலாம். கையெடு கையெடு.
செயினா
வாட்டர் பாட்டில் மூடி கிடைச்சிருச்சு, கிடைச்சிருச்சு. Water bottle.
So என்ன ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்களே தெரியல நீங்களாம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என் செயினை காணோண்டி, எதுக்குடி இப்படி இருக்க
ஓ நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? நான் என்னமோ செயினை எடுத்து அதுக்கு ஃபுல்லா பாத்துக்கப்பா. கேமரா பேக் வேணா காட்டுறேன்ப்பா. நான் கொடுங்க கேமரா பேக்கை.
நீங்க இப்பெல்லாம் சரி.
சொன்னா
இல்ல அப்படி என்ன சந்தேகம் கேக்குறேன். இந்த கேமரா பேக் இருக்கு, நான் கலர்டு காமிச்சிடுறேன் பாருங்க. இல்ல இதுல இருக்க ரெண்டு பேட்டரி தான் இருக்கு, பாத்துக்கோ. இந்த மைக்கோட பவுச் இருக்கு. இல்ல நான் என்னமோ எடுத்து இந்த பவுச்சில் வச்சு ஒளிச்சா வச்சிருக்க போறேன்.
காட்டுங்க.
ஐயோ
திருட இவருதான்.
ஏங்க இது இல்ல இல்ல எனக்கு எப்படி தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இங்க வா. இப்பதான் என் உசிரே இப்பதான் என் உசிரே வந்துருக்குது. இங்க பாத்தீங்களா மக்களே? ஐயோ ஐயோ ஐயோ, அங்க போயிட்டு இருக்கும்போது சத்தி இங்க பாத்தீங்களா?
80,000 உள்ள வச்சிருக்காரு.
ஐயோ
நீ குதிரை ஏறினல்ல அப்பவே அது கல்லில் விழுந்துருச்சு. அந்த பாப்பா தான் எடுத்து கொடுத்துச்சு.
பாத்தி நீ சேர்ந்து ஃப்ராடு வேலை பண்றியா இவரு கூட கொஞ்ச நேரம்? பாத்தீங்களா?
அந்த வாட்டர் can மூடி கரெக்டா கண்டுபிடிச்ச பத்தியா? சூப்பரா இருந்துச்சு.
அந்த மாதிரி பண்ணிருக்கலாம்.
இப்ப நான் ஒரு அச்சுத்து போய்க்கிறேன். கரெக்டா கண்டுபிடிக்கிறியா பாப்பா?
நான் துப்புறேன்.
இப்ப கரெக்டா கண்டுபிடி பாப்பா. எங்க
ஓ கீழ இருந்து நீ அடிச்சிட போற இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விளையாண்டுட்டு இருக்க அவரு கூட.
வந்து இல்ல, சும்மா சும்மா பண்ணு.
உனக்கு அறிவு இல்ல லூசு. நம்ம பொருள் தானே காணாம போச்சு, அப்ப நீ எடுத்து வைக்க வேண்டியதானே, அவர்கிட்ட எதுக்கு கொடுக்குற?
நம்ம பொருளா. சரி, நீ ஒழுங்கா வச்சிருந்தியா?
நான் விழுந்துச்சுன்னு ஓகே,
வந்த வேலை சிறப்பா நடக்கும்.
விழுந்துச்சு. சரி ஓகே, நீ அதை என்ன பண்ணிருக்கணும்? எடுத்து வச்சிருக்கணும்ல.
நான் விழுந்துச்சுன்னா நீ என்கிட்ட எடுத்து கொடுக்கணும், அவர்கிட்ட எதுக்கு எடுத்து கொடுக்குற? அவர் யாரு உனக்கு பைத்தியம்?
நீ எதுக்கு அந்த ட்ரெஸ் மாத்தி போனல?
கோல் சரி உன்னை ஏமாத்தி எடுத்துட்டு போயிருந்தானா என்ன பண்ணிருப்ப?
எப்படி மாத்தி எடுத்துட்டு போயிருப்பாரு?
எப்படி ஏமாத்திட்டு போயிருந்தானா?
நான் தலை மாட்டேன்.
அவர் மூஞ்ச பாரு ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குது, ஏமாத்துற மாதிரி தான் இருக்குது. இவ்வளவு நேரம் என்ன ஏமாத்தலையா? அப்ப சொல்ல வேண்டியதானே நீ இவர்கிட்ட தான் கொடுத்து என்கிட்ட நீ சொல்லி இருக்கணுமா இல்லையா?
இல்ல, நாங்க தான் பவுச்சில் வச்சுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அடிச்சிருவேன்.
கொடுத்து வச்சிருக்கேன்னு நீ ஏன் சொல்லவே இல்லை?
அவ்வளவு அடி போடு
அப்ப நான் உன்னை விட்டுருவேன்.
நான் உன்னை அடிச்சிருவேன்.
போடு அவ்வளவு அடி.
சரி வா, நம்ம போலாம்.
அமைதியா இரு, எடுத்து வச்சுட்டு கொடுக்கணும் இல்லையா? என்கிட்ட தானே கொடுத்துருக்கணும், அவர்கிட்ட எதுக்கு சொல்லிட்டு இருக்க?
இங்க ஒண்ணு சும்மா சும்மா.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.